வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். மாணிக்க வாசக பெருமான் எவ்வளவு அழகா சிவபெருமானுக்கு திருப்பள்ளியெழுச்சி பாடுறான்னு பாப்போமா? பூதங்கள் தோறும் நின்றாய் எனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ உனை கண்டறிவாரை சீதம் கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு உருகி உருகி பாடுறார் மாணிக்க வாசக பெருமான். குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே உறைந்திருக்கிற சிவபெருமானே, நீ சிந்தனைக்கும் எட்டாதவன், யாருடைய சிந்தனைக்கும் எட்டாதவன், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் என்ற ஐம்பூதங்களாக இருக்கக்கூடியவன், எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடியவன். உனக்கு முதலும் கிடையாது முடிவும் கிடையாது. நீ உள்ளே வருவதும் இல்லை வெளியே போவதும் இல்லை, நீ பிறப்பற்றவன். அப்படிப்பட்ட உன்னுடைய சிறப்பு இயல்புகளை எல்லாம் உன்னுடைய பெருமைகளை எல்லாம் புலவர்கள் கீதங்களாக பாடுகிறார்கள், பக்தர்கள் எல்லாம் ஆடி மகிழ்கிறார்கள். அப்படி பாடுபவர்களுக்கும் ஆடுபவர்களுக்கும் நீ காட்சி தந்ததில்லை, அவர்கள் உன் திருக்கோலத்தை கண்டதே இல்லை. அதனால் இப்போதே நீ எழுந்து வந்து எங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி எனக்கு காட்சி தந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் இறைவா எம்பெருமானே அப்படின்னு சொல்லி நமச்சிவாய நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி பக்தர்கள் எல்லாரும் எழுப்புகிறார்கள். நான் உன்னை உருகி உருகி பாடுகிறேன், எழுந்து வந்து அருள் தர வேண்டும் என்று மாணிக்க வாசகர் உருகி உருகி பாடுகிறார். நாமும் உருகி உருகி சிவபெருமானை நினைப்போம், அவருடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.